எங்க சாப்பாடு டேபிள்ல வச்சிருக்கேன். ஆ ஓகே. டெய்லி இதுக்கு முன்னாடி கிளம்பி போயிருவாரு, இன்னைக்கு என்ன? பயப்படாத பயப்படாத, நான் தான் குழந்தை வச்சிட்டு இருக்கேன். இப்ப வந்து விளையாடிட்டு இருக்கீங்க, அதுவும் பையன் காட்டிட்டு இருக்கீங்க. ஏம்மா பயப்படுவான்னு நினைக்கலாமா? இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க. சரி லூசு. நல்லா தான் இருந்தேன், ஒன்னு என்ன கல்யாணம் பண்ணனு அன்னைக்கு தான் இப்படி லூஸ் ஆயிட்டேன். ரொம்ப தான் சாப்பாடு ரெடி பண்ணிருக்கேன்னு சொன்னேன்ல, சாப்பிடலையா? சத்தம் போட்டுட்டே இருக்க. ஆபீஸ்க்கு டைம் ஆகும்ல. ஏதோ ஆபீஸ்க்கு போறதும் வீட்டுக்கு வரதும் ஆபீஸ்க்கு போறதுமா இருக்கா, அதான் கொஞ்ச நேரம் பெர்மிஷன் கேட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் போனா போதும். 2 ஹவர்ஸா? ஏன் சாக்காவா? நீ சந்தோஷப்பட நினைச்சேன். சந்தோஷம் தான். என் ராணி கூடயும் என் இளவரசி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா? சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கேன்ல, அப்ப எடுத்துட்டு வாங்க, பேசி பேசி சாப்பிடுவோம். இதோ எடுத்துட்டு வரேன் தங்கம். டைம் இருக்குல்ல, அதான் மெதுவா திங்கலான்னு பார்த்தேன். ஐயோ ஜீவா வேற வர சொன்னமே, ஜீவா வெளியே தான் நின்னாங்கண்ணா. கடவுளே, இவர் போயிட்டாருன்னு நினைச்சு வீட்டுல வந்துட்டா என்ன பண்றது? என்ன இன்னைக்கு அடிபொலியான சாப்பாடா இருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்ல, அதான் பண்ணேன். ஒன்னாலதான் முடியும் காலையில இருந்து இவ்வளோ வெரைட்டி பண்றதுக்கு, அதுவும் எல்லாம் டேஸ்டா இருக்கும். சரி நீங்க சாப்பிடுங்க. டைனிங் டேபிள்ல இருந்தே சாப்பிடட்டா? ஆ சரி. சோஃபால இருந்து சாப்பிட்டா சோஃபால சிந்தா அப்புறம் சண்டைக்கு வருவேன். உங்க சித்தப்பா இன்னைக்கு ஒண்ணு பார்க்க வருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உங்க அப்பா இன்னைக்கு தான் பெர்மிஷன் ஏறிக்கிட்டு வீட்லயே இருக்காரு. என்ன செய்யன்னு தெரியல. இங்க தானே வச்சு காணல. எங்க போயிருக்கோம்?
ஜீவா, காப்பி தூள் தீந்து போச்சு, கடையில போய் வாங்கிட்டு வால.
எங்க போச்சு?
ஏல, காப்பி தூள் தீந்து போச்சுல, கடையில போய் வாங்கிட்டு வால.
சும்மா இரு. இப்ப என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஒரு இடம் வரைக்கும் போறேன். போயிட்டு வந்து என்ன வாங்கி தரேன்.
இல்ல அர்ஜென்ட் தான் கேட்கேன், உடனே எனக்கு வேணும், வாங்கிட்டா.
உடனே வாங்க முடியாது, எனக்கு அர்ஜென்டான வேலையெல்லாம் இருக்கும்ல. நேத்து இதுல ஒரு பார்சல் வாங்கி வச்சிருந்தேன்ல, எங்க?
எதுல?
நான் இந்த பீரோ கிட்ட கோணல
எவ்வளவுக்குள்ள கொடுக்க வச்சிருந்தா? இது பொம்மை மாதிரி இருந்து பின்ன பிரிச்சு பார்க்க மாட்டாவளோ?
பிரிச்சு பாத்துட்டியோ?
வீட்டுக்குள்ள ஒரு பார்சல் இருந்தேனா
வயலட் மண்டை சாரையா இருக்கு. நான் கிஃப்ட் கொடுக்கலாம் வாங்கி வச்சிருந்தேன், நீ எதுக்கு பிரிச்சா?
அதான் சொன்னேன், எவ்வளவுக்கு வாங்கி கொடுக்கறது வச்சிருந்தா?
நீ மெண்டல். நான் மைவக்க பிள்ளைய பார்க்க போறதுக்காண்டி வாங்கி வச்சிருந்தேன்.
இல்லை உண்மையாவால?
ஆமா,
நானும் வாரமில்ல. எப்பல போறா, எங்கல போறா?
வீட்டுக்கு போறேன்.
நானும் வாரமில்ல.
நீ ஒன்னும் வராண்டா, சும்மா இரு. என்ன மட்டும் பார்க்க சொன்னதே ஒரு புண்ணியம். சும்மா இரு, நீ வராத.
இல்லை மைவாவால கூப்பிட்டான் பிள்ளைய பார்க்கறதுக்கு.
அவன் எங்க கூப்பிடுவான்? அவன் உன் மேல உள்ள கடுப்புலயே என்கிட்ட பேச மாட்டேங்கான். நான் அண்ணிக்கிட்ட போய் கெஞ்சினேன்.
நானும் வாரமில்லையா பேர பிள்ளைய பார்க்க.
பிள்ளை பிறந்து உடனே போய் பார்த்துருந்தா அழகா பார்த்துக்கிட்டு பிள்ளைய நம்ம வீட்டுக்கு விட்டுட்டு வந்திருக்கலாம். ஒன்னாலதான் எல்லாம். நீ திருப்பி என் கூட வராத, ஒன்னால பிறகு பார்க்க முடியாமலே ஆயிரும் எனக்கு.
நானும் வருவேன்.
ஏம்மா சும்மா ஏறி சண்டைக்கு வராத, நல்ல கோவம் வரும். நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ பிறகு இன்னொரு நாள் வா.
சரி இப்ப காப்பி தூள் வாங்கி வந்துட்டு போ மெதுவா.
மெதுவாலாம் போக முடியாது, மைவா வந்து வேலைக்கு போயிருப்பான். நான் இந்த நேரம் போனாதான் பார்த்துட்டு வர முடியும். அந்த பொம்மை எங்க இருக்குன்னு எடுத்தா நான் மிந்திய போயிருப்பேன். பொம்மையை காணாம தேடி தேடி இருந்தேன்.
இன்னும் அதனால இருக்கு. இதுதானே
கவர்ல போட்டுலாம வச்சிருந்தேன், கவர் எங்க கொண்டு போட்டேன்?
கவர்ல போட்டு தாரேன்.
ஒன்னே விட்டு வைக்க மாட்டான், எல்லாத்தையும் எடுத்துருவா.
இங்க உட்காரதுக்கு ஒழுங்கா சோஃபா இல்ல பத்தியா? ஒரே ஒரு சோஃபா தானே போட்டிருக்கீங்க.
சோஃபா தானே? சோஃபாயா போடணும். என் வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், இப்பவே வாங்கி வந்து போட்டுருவாங்க. கல்யாணத்துக்கு என்ன பிளான் பண்ணிருக்கா, எப்படி பண்ணலான்னு? இந்த ஊர்லயே இல்லாத அளவு கிராண்டா பண்ணணும். மருமகன் ஏதாவது சொன்னாவளா, ஏதாவது ஐடியா சொன்னாவளா? அவன் இதை பத்தி எந்த ஒண்ணும் ரொம்ப டிஸ்கஸ் பண்ண மாட்டான், மனசுக்குள்ளே தான் இருக்குமா இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி மருமகன் ஒருக்க கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு சாப்பிடவானே. சரி, நீங்களும் ஒரு நாள் வாங்க வீட்டுக்கு. கண்டிப்பா வரோம். டீ காஃபி ஏதாவது குடிக்கியா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ நல்லா குடிப்பலன்னு தெரியும், சும்மா இரு. காஃபி குடிக்கிறியா? ஆ, ஒரு நிமிஷத்துல ரெடி ஆயிரும், இருந்துக்க. இந்த மாக்கங்கிட்ட காப்பி போட்டு கொண்டு வந்ததுக்கு அப்படியே போயிட்டானே. இந்த வீடை மெதுவா நம்ம பையனுக்கு பேர்ல எழுதி கேட்கணும். பெரிய வீடா இருக்குல்ல. பாத்தியா இப்படி கிடந்து உறங்க பாத்தியா மஞ்சட்ட? என் மானங்கட்டவனே, என் மானங்கட்டவன மானங்கட்டவன மானங்கட்டவனே.
ஏய் யாமுட்டி.
என்ன உறங்கா?
பின்ன படுக்கண்டாமா? கோலையில இருந்தே வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி உடம்பெல்லாம் வலிக்கு.
உடம்பெல்லாம் வலிக்காமல கட்டுப்பாட்டுல இல்லாத வண்டி கட்டுல படுத்திருக்கான் இவன். வண்டியை தள்ளி விட்டது நானு, சொகுசா பெய்கிட்டாவன். அவனுக்கு உடம்பு வலிக்காமல உடம்பு.
இது யாமுட்டி, இது என்ன உனக்கு இப்ப என்ன செய்யணும் சொல்லு.
சம்மந்தி வந்திருக்கல, டீ போட்டு கொண்டு வந்து சொன்னேன்ல, டீ போட்டு வருவியா?
இடி நான் எதுக்கு டீ போடணும்?
சாரி சாரி, டீ இல்ல காபி.
காப்பியா?
ஆமா,
காப்பி எதுக்கு நான் போடணும்?
நம்ம வீட்டு சம்மந்தில படுத்துக்கிட்டே பேசுக. எலும்பு எலும்பு.
எலும்பெல்லாம் முடியாது டீ.
நான் வேணா கையை பிடிக்கட்டா? எலும்புறியா? எலும்பிட்டாமல
நீ சிரிக்காத என் முன்னாடி நின்னு. உனக்கு சிரிச்சாலும் எரிச்சலா இருக்கு எனக்கு.
எரிச்சலாவா இருக்கு. அப்பனா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ சம்பந்தத்துக்காக நீ தூக்கி தலையில வச்சு கொண்டாடு. எதுக்கிட்டே அவன் உயிர் எடுக்கா?
காப்பி போடு. எனக்கு காப்பி போட நல்லாவே வராது. நீ காப்பி போடா.
ஏட்டி என்னடி நினைச்சிட்டு இருக்கா நீ?
ஏன் காப்பி போட மாட்டியோ?
போட முடியாது டீ. பொம்பளையில செய்ய வேலையை பொம்பளையில தான் செய்யணும், நான் செய்ய முடியாது.
உன் வாடுகளி முழுக்க மட்டும் நேத்து போட்டு கொடுத்தா நான் பார்த்தேன்.
அவளுக்கு போட்டு கொடுப்பேன், உனக்கு எதுக்கு போட்டு தரணும்? அதுவும் அவளுக்கு எதுக்கு போட்டு தரணும்?
என்ன அவ்வளோ இவ்வளோன்னு பேச? வருங்கால சம்மந்தி எப்படி பேசலாமா?
சம்மந்தி அம்லா பட்டியங்க.
சோப்பா ஒழுங்கான சோப்பா வாங்கி போட்டா என்ன? ஒத்த சோப்பா வாங்கி போட்டிருக்கா, யாருக்கு இருக்க காணும்? ஒரு பெரிய சோப்பா வாங்கி போடு.
யார் சொன்ன இவ்வளவு நாள் என்று சொல்லல?
சம்மந்தி தான் சொன்னாவ, வீட்டுக்குள்ள வந்தோன்னா கொஞ்சம் பெரிய சோஃபா கிடந்தா நல்லா இருக்கும்னு. வாங்கி போட்டா என்ன உனக்கு?
இட்டி ஆடம்பரத்துக்கு வாழ்ந்து வாழ்ந்து அழிஞ்சு போயிடாத, இருக்கிறத வச்சு வாழு. வந்துட்டா தலையில இருக்க சொல்லு, இல்லைன்னா மொட்டை மண்டியிலே அத்திக்கி வச்சுக்கிட்டு டங்கு டங்குன்னு ஆடு.
அப்ப எதுல இருப்பாவ? நிறைய பேர் வந்தா மஞ்ச
இருட்டு மஞ்ச பச்சை முண்டை கண்ணி முண்டை கண்ணி அலமேலு அலமேலு முண்டா கண்ணி.
காப்பி போடுவியா மாட்டியா?
தேவைன்னா போட்டுக்கிட்டு இல்லைன்னா போட்டி போகு பாரு முட்டை.
என்னைக்காவது நீ கல்யாணம் கிடப்பல காய்ச்சல் வந்து ஒரு வாய் தண்ணி கூட தர மாட்டேன் பாரு.
அவ்வளோ இந்த முட்டை கிட்ட இருந்து புடிங்குதுங்களான்னு தெரியாதுவ. அவ்வளோ நம்பி வீட்டுக்கு ஏற்றி வச்சுட்டு இருக்கான்.
மாமி இந்தாங்க காப்பி. என்ன சிரிக்காவ? அத்தா வரலையோ?
இல்ல மாமி, வேலை விஷயமா வெளியே போயிருக்கான்.
சரி நீங்க குடிங்க. என்னங்க?
Thank you.
நமேசன் அவ தூங்கா.
உங்க அக்கா எங்கம்மா? நீ மதியம் சாப்பிட்டுட்டு தூங்க மாட்டியோ?
நான் தூங்க மாட்டேன்.
குட்டி லட்சுமி என்ற சத்தம் கேட்கவே இன்னைக்கு தான் நான் ஒண்ணு ஒழுங்கா பாக்கேன்.
அம்மே நான் தான் காப்பி போட்டு கொடுத்தேமே.
கேவலப்படுத்தனே வந்துட்டா அம்மே கும்மேன்னு. சும்மா சொல்ல விட்டது, காஃபி சூப்பரா போட்டிருக்கு. அப்படியா? நானும் சொல்லி கொடுத்தேன்.
அம்மே எனக்கு அத்தனை நல்லா பிடிக்கும்னு சொன்னியாமே. அடுத்த வரும்போது அத்தனை கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். சரி சரி, உள்ள போ. உள்ள அந்த குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேன், விசில் அடிக்குவான்னு பாரு. போ. போட்டுட்டி உனக்கு இருக்குட்டி போட்டி. குட்டி லட்சுமிக்கு ரெண்டு காப்பி குடி. ஆ.
கல்யாணத்தை பத்தி பேசுறதுன்னு வந்தா எத்தனை நாள்ல வைக்கலாம்? என்ன ஒரு 10-15 நாளையில நம்ம முடிவு பண்றது நல்லது. என்கேஜ்மெண்டாவது வச்சிடலாம்ல. ஆமா, பட்டெல்லாம் எடுக்கணும். ஆமா, நமக்கு கார்த்திகை மாசத்துல நல்ல நாள்லாம் நிறைய வரும்ல, அப்பவே வச்சு முடிச்சிடலாம்னு பாக்கேன். வச்சிடலாமே. நீ ஒருக்கா உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி சொல்லு. அவர் எங்க? அவரு உள்ள இருக்காரு. ஏன் நம்மள்ட்ட இருந்து பேசிட்டு இருக்க வேண்டியதானே? ஐயே, அவருக்கு சின்ன வயசுல இருந்தே பொம்பளை இல்லைன்னா இப்ப கொஞ்சம் கூச்ச சுபாவம். என்கிட்ட மட்டும் தான் பேசுவாவே. இல்லையே, நான் ரோட்ல பாத்திருக்கேன், எல்லா பிள்ளைகள்ட்டையும் பொம்பளைகிட்டையும் பேசுவாவே. கொஞ்சத்திட்ட பரதேசி, நீ ரோட்ல கூட எல்லா பொம்பளைகிட்டையும் பேசிட்டு தெரியும். போட்டி வா, உனக்கு இருக்கு. நீ காப்பி குடி, நல்லா வருது போல இருக்கு. காப்பி குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பு. ஆ சரி.
5 minutes later.
ஆ பாய். Grinder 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 Lakshmi grinder.
எம்மே.
என்னடி கொம்மே, உன்னை எப்படி காப்பி போட்டு வச்சுனதே? ஆ
எம்மே, அத்தை பாவம் போல இருந்தாவலாமே, அதான் கஷ்டமா இருந்தமே, அதான் போட்டிருந்தேன். நீ வேற அப்பட சண்டை போட்டுட்டு இருந்தாலாமே.
நான் போட்டு கொடுத்துருப்பேன்ல, நீ எதுக்கு போட்டா?
அம்மே திரும்பியும் சொல்லு, I love மஞ்ச மண்டை.
எட்டி அதுவும் உங்க அக்காவுக்கு பார்த்தா மாப்பிள்ளை டி.
அவளுக்கு தான் அவங்கள பிடிக்கலையேமே.
கிரைண்டரு அடிக்கப்படாதுன்னு பாக்கேன். கிரைண்டரு வெக்கமா இருக்காம லட்சுமி கிரைண்டரு ஒன்னு மாவாட்டிரும் உன் மண்டைய.
மாமி, எனக்கு வெக்கமா இருக்கு.
சோதிக்காவ என்ன போட்டு வீட்டுல 3 பேர் கிடக்கு, மூணு மூணு விதத்துல என்ன சோதிக்குது. ஒண்ணு ஓடி போய் சோதிக்குது, இது ஓடி போறதுக்கு சோதிக்குது. ஒருத்தனை கெட்டி வச்சிருக்கனே அவன் எல்லாம் காரை தள்ள விட்டு சோதிக்க அவன். கல்யாணம் மட்டும் முடிட்டு ஓடு கழிக்கி மஞ்ச சட்டையை அப்படியே தனியா விட்டுட்டு போயிட மாட்டானா. பொம்பளைகிட்ட பேசிக்கல தெரியானா இதை கேட்டாவணுமே. ஏய் மஞ்சட்டா.
Next. Good morning.
Good morning sir.
Please give me a resume.
Ah
Resume, resume. Okay, please take your seat.
அது என்னத்த இருக்குன்னு சொல்லி இப்படி பார்க்காரு.
Please introduce yourself. Please introduce yourself.
My name is M. Anis. I am coming from Nagercoil. I am studied engineering.
Which department?
I am studied in Wins College.
Hello. Which department? Which department you study?
I am studied in girls department. Girls.
What?
ஐயோ, நான் பிள்ளைகள கூட தானே படிச்சேன். கிளாஸ்ல பிள்ளைல உண்டா? அது பின்ன எப்படி சொல்லதுக்கு? பிள்ளைல கூட சேர்ந்து படிச்ச டிபார்ட்மெண்ட் தானே. I don't understand what you asking.
Which department in B? Like electrical engineer or civil engineering?
Sir, triple E.
Okay.
ஏய் அம்மா, என்ன கொஸ்டின் கேட்க? ரொம்ப இங்கிலீஷ்ல இவ்வளவு தான் தெரியுதுக்கு மேல இங்கிலீஷ்ல கேட்காதயா, ஒண்ணுமே தெரியாது. எப்போ.
Sir, please wait for 5 minutes. I want to discuss with my HR with your resume.
Sir, which type of job sir this?
Collection job, money collection.
Ah okay. சாணியில உடைய வேலையா இருந்தாலும் சேர்ந்துட்டுன்னு சொல்லி விட்டாவ. இது குழுல மணி கலெக்ட் பண்றதா இருக்குமோ? குழுல ரூபா எடுத்துக்கிட்டு கெட்டாம இருக்கவங்கள்ட்ட மணி கலெக்ட் பண்றதா இருக்கும்னு நினைக்கேன். எப்படியோ மனப்பாடம் பண்ணிட்டு வந்து இங்கிலீஷை பேசிட்டு என்ன வேலை கிடைச்சாலும் போக வேண்டியதான்.
Go, sir. Next. Sir, please be seated. Oi.
Please be your seat. Give me your resume. No resume, no. அல்ல, ரெஸ்யூம் எடுத்துட்டு வரவே சொல்லல இந்த அனீஸ் பையன். கொள்ள. Please introduce yourself. Sir, தமிழ்ல பேசுங்க. தமிழ்ல பேச மாட்டீங்களா? உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணது கூட தமிழ்ல தான் பண்ணுவியா? இங்கிலீஷ்ல பண்ண தெரியாதா? இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியாது. How to study? Sir, Tamil. அப்புறம் எப்படிப்பா காலேஜ்ல படிச்ச? Sorry sir. Okay, your name? Pichumani. Pichamani? No sir, Pichu, Pichu, Pichumani. Okay, then என்ன படிச்சிருக்க? Sir, BE. Okay, வேலைக்கு கண்டிப்பா ரெஸ்யூம் வேணும். ரெஸ்யூம் மட்டும் இல்லையாப்பா? இல்லையே. உன்னோட பர்சன்டேஜ்? நாலு அரியர் மட்டும் இருக்கு சார். அரியர் இருக்கிறவங்கள பேசிக்கா இங்க வேலைக்கு எடுக்கிறது இல்ல. சரி, ப்ராப்ளம் இல்லப்பா. நீ போயிட்டு ரெஸ்யூம் மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்துரு. எப்படியாவது அந்த அரியரை கிளியர் பண்ண பாரு இந்த இயர்க்குள்ள. Okay? Okay sir. Jolly. இந்த வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே புண்ணியம். கிடைக்கிறனால விடக்கூடாது.
இப்படி கிளம்பவே மாட்டேங்காரு. புறா, கிளம்பிட்டீங்களா? பாத்து போங்க. என்ன இன்னைக்கு விரட்டதே குறியா இருக்கா. சரி, போயிட்டு வரேன். பாய். மதியம் சாப்பிட வந்துருங்க. இல்ல, ஒரு நாலு இட்லி இருந்தா அதை எடுத்துட்டு போறேனே. மதியம் சாப்பிட வர மாட்டேன். இன்னைக்கு நான் லேட்டா போறதுனால திட்டுவாங்க. ஆ சரிங்க, பாத்து போங்க. ஜீவாக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருவோம். புறாக்கு நடவடிக்கையே சரியில்லையே, ஏதோ இருக்கு, கண்டுபிடிக்கிறேன். ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.